இமாம் புகாரியினுடைய நஃபில் தொழுகைகளை வீட்டிலே தொழுதல் என்கிற டைட்டிலுக்கு கீழே வருகிற இந்த நபி மொழிக்கு விளக்கங்கள் விரிவுரையாளர்கள், சஹீஹுல் புகாரியின் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள். முதல் செய்தி என்ன தெரியுமா? ஃபர்து தொழுகைகளை மாத்திரம் பள்ளிவாசலிலே தொழச் சொல்லுகிற இறைவன் சுன்னத்து நஃபில் தொழுகைகளை வீடுகளில் தொழுவதற்கு இறைவன் அல்லாஹுவும் ரசூலும் வலியுறுத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பல்வேறு காரணம். முக்கியமான ஒரு காரணம், அந்த வீட்டில் வளரும் தலைமுறை எல்லாரும் அந்த வீட்டில் தொழுவதை பார்க்க வேண்டும். வெறுமனே அம்மா தொழுதால் மட்டும், குழந்தை பார்த்தால் மட்டும் போதாது. ஒரு கூட்டு குடும்பத்தில் வளருகிற ஒரு குழந்தை அது பார்க்கிறது, அம்மா அங்கே தொழுகிறாள், இரவு சுன்னத்து வித்திரு போன்றவைகளை அதோ தந்தை வாப்பா அங்கே தொழுகிறார், அண்ணன் அங்கே தொழுகிறான், அக்கா அங்கே தொழுகிறாள். ஒரு குடும்பத்தில் எல்லாரும் தொழுவதை பார்த்து ஒரு தலைமுறை உருவாக்கப்பட வேண்டும். எனவேதான் மார்க் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை விட சிறந்த இடம் வேற என்ன? நம்ம வீட்டை விட பள்ளிவாசல் மட்டமானதா, உயர்வானது? பின் ஏன் நஃபில் தொழுகையை பள்ளிவாசலிலேயே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லாமல் வீட்டிலே தொழச் சொன்னதற்கு காரணமே, வீட்டில் ஆண்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கு முன்னால் மார்க்கத்தை முன்னெடுப்பதில் ஆண்களுக்கும் பங்குண்டு. குர்ஆனுடைய வழிநடுகிலும் பார்க்கிறோம். யா அல்லாஹ் என் சந்ததியை சீராக்கி தருவாயாக என்று கேட்ட நபிமார்கள் நிறைய பேர். இது வெறுமனே தாய்மார்கள் சார்ந்ததல்ல, சந்ததி உருவாக்கம் என்பதில் ஆண்களுக்கும் பங்குண்டு என்று சொல்ல வருகிறேன். ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, அல்லாஹ் சொல்லுகிறான் 26வது ஜுசு, 40 வயது வந்துவிட்டால் பெரும்பாலும் மக்கள் இப்படி பிரார்த்திக்கிறார்கள் என்று பிரார்த்தனையை சொல்லுகிறான். அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமீன், என் சந்ததியை சீராக்கி கொடு. 40 வயசு வர்ற வரையும் அடுத்த சந்ததியை பற்றி கவலை அவ்வளவாக கொள்ளாது. 40 வயது வருகிற போது கவலை மேலிடுகிறது. கேட்கிறான், அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, எனக்கு என் சந்ததியை சரியாக்கி கொடு. எல்லாருடைய கவலையும் கூட நிகழ்காலத்தில் நிகழுகிற உலகத்தினுடைய சூழலை பார்க்கிற போது அடுத்த சந்ததி மார்க்க விழுமியங்களோடு வளருவான் என்பது குறித்த சந்தேகமும் அக்கறையும் நிறைய பேருக்கு இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ குர்ஆனிலே இருக்கிறது. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என்னை தொழுகையாளியாக ஆக்குவதல்ல, என் குடும்பத்தை என் சந்ததியை தொழுகையாளியாக ஆக்கு.
குர்ஆனில் இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லி ரஹ்மானுடைய நல்லடியார்கள் என்னென்ன செய்வார்கள் என்று பட்டியல் வருகிற போது அவங்க எல்லாம் இப்படி துவா செய்வாங்க. வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், எங்கள் மனைவிகளையும் மக்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஆக்கி கொடு என்று கேட்பார்கள். கண்குளிர்ச்சி எப்போது கிடைக்கும்? நல்ல ஒழுக்கத்தோடும் மார்க்க அடையாளங்களோடும் மனிதாபிமானத்தோடும் நற்காரியங்களோடும் ஒரு பிள்ளை வளருவதை பார்க்கிற பெற்றவர்களின் மனம் குளிரும், கண் குளிரும். இதெல்லாம் சந்ததிகளை குறித்து நல்லடியார்கள் திருக்குர்ஆனிலே கேட்ட துவா. குர்ஆனில் அதனால் தான் வருகிறது, வஜஅலு புயூதக்கும் கிப்லா, உங்கள் வீடுகளை கிப்லாவாக ஆக்குங்கள். ஏன் தெரியுமா? அந்த வீட்டில் தான் நாளைய தலைமுறை வருகிறது. இன்றைக்கு இருக்கிற நம்முடைய வீட்டு குழந்தைகளிலே தான் நாளைய உலமாக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு வீட்டிலே வளருகிற நம் குழந்தைகளில் இருந்துதான் நாளைய ஆபீஸ்கள் இருக்கிறார்கள், நாளைய முத்தவல்லிகள், தலைவர்கள், செயலாளர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். இப்ப இவைகளை கட்டமைப்பதில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் முக்கியமான பங்குண்டு. ஹதீஸில எத்தனை மனிதர்களுக்கு துவாக்கள் செய்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் எழுந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு போகிற போது எழாத குடும்பத்தினுடைய முகத்தில் தண்ணீரை தெளிக்கிற கணவனுக்கு, ஆடவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்கிற நபிமொழி அடிக்கடி கேள்விப்படுகிறோமே. அடிக்க சொல்லவில்லை, ஆனாலும் ஒரு குச்சியை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக எந்த வீட்டில் தொங்கவிடப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்கிற ஹதீஸை பல முறை அறிந்திருக்கிறோம். இதுவெல்லாம் என்னன்னா, குடும்பத்தில் வளரும் தலைமுறையை கவனிப்பதிலும் கண்காணிப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலேயும் நிச்சயமாக ஆண்களுக்கும் பங்குண்டு என்பதுதான்.